வணக்கம். மக்கள் நீதி மய்யம் இன்றைய தினம் 7ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைப்பதை தொடர்ந்து கட்சி அலுவலகத்தில் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் Kamal Haasan அவர்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சியானது இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கட்சியின் கொடியினை ஏற்றி வைத்து தொண்டர்களிடையே உரையாற்ற இருக்கிறார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசுவதற்கும் அந்த செய்தியாளர் சந்திப்பும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து கடந்த 2 தினங்களுக்கு முன்பு சென்னை திரும்பிய Kamal Haasan அவர்கள் அடுத்த 2 தினங்களில் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன் என்ற ஒரு குறிப்பை விளக்கியிருந்தார். இந்த சூழ்நிலையில் அவர் கூட்டணி குறித்த அந்த அறிவிப்பை இன்றைய தினம் வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் துவங்குவதற்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட்டணியானது இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. இடப்பங்கீடு மற்ற விஷயங்கள் குறித்தும் இறுதி பேச்சுவார்த்தையானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக திமுக கூட்டணியில் ஏற்கனவே அங்கம் வைத்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கொங்கு நாடு மக்கள் பேரவை உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் அங்கம் வகித்து வரக்கூடிய சூழ்நிலையில் புதிய கட்சியாக Kamal Haasan இன் மக்கள் நீதி மய்யம் இணையலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களிலிருந்து உள் ஒதுக்கீடாக கமலுக்கு இடங்கள் ஒதுக்கப்படலாம் என பேச்சுவார்த்தை எழுந்து வரக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் அது குறித்த அறிவிப்பை கமலா வெளியிடுவாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பானது எழுந்திருக்கிறது. குறிப்பாக அவர் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு முக்கிய செய்தியையும் வெளியிட்டிருக்கிறார். கட்சி ஆரம்பிக்கப்பட்ட குறுகிய காலத்திலேயே இருபெரும் தேர்தல்களை எதிர்கொண்டோம்.
பணபலமோ ஊடக பலமோ முன் அனுபவமோ சிறிதுமின்றி மக்களை சந்தித்தோம். கவனம் ஈர்க்கும் வகையில் வாக்குகளை பெற்றோம். மக்களுக்கு அவர்களுடைய கடமையை நினைவுறுத்துவதும் தலைமைக்கு தயார்படுத்துவதும் தேர்தல் வெற்றிகளை விட முக்கியமானது. ஜனநாயக தேரை நாம் அனைவரும் சேர்ந்துதான் இழுக்க வேண்டும் என்கிற உணர்வை ஊட்டுவதே அரசியல் செயல்பாடு. மக்கள் நீதி மய்யம் போன்ற ஜனநாயக சக்திகளின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டேதான் இருக்கிறது. அதை போன்று ஊழல் சீர்கேடுகளை தொடரும் வரை நமது போராட்ட செயல்பாடுகளும் ஓயாது, உயர்ந்த கொடிகள் தாழாது என தனது ட்விட்டர் பக்கத்தில் Kamal Haasan அவர்கள் ட்விட்டர் பதிவினை இருக்கிறார். குறிப்பாக அவர் இன்னும் சற்று நேரத்தில் செய்தியாளர்களை சந்திக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் திமுக கூட்டணியில் இடம்பெறுவது குறித்த அந்த அறிவிப்பு வெளியிடப்படுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. குறிப்பாக Kamal Haasan அவர்கள் கோயமுத்தூர் அல்லது தென் சென்னை நாடாளுமன்ற தேர்தல் தொகுதியில் போட்டியிடலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இதில் பெரும்பாலும் கோவை தொகுதி ஒதுக்கப்படலாம் எனவும் தெரிகிறது. ஏனென்று சொன்னால் கடந்த முறை கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிட்டு ஒரு சில ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பினை இழந்து இரண்டாம் இடம் பிடித்தார் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் Kamal Haasan அவர்கள். இந்த முறை கோவை தொகுதியில் திமுக கூட்டணி சார்பாக அவர் போட்டியிடலாம் என்றும் தொடர்ந்து தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் திமுக சார்பில் இன்னும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவல்களும் வெளியிடப்படவில்லை. திமுக தனது கூட்டணி பேச்சுவார்த்தையை ஏற்கனவே துவங்கி விட்டாலுமே கூட கமல் இதில் இடம்பெறுவாரா அல்லது அவரது கட்சி இந்த கூட்டணியில் நீடிக்குமா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் தொடர்ந்து நிலவிக் கொண்டேதான் இருக்கிறது. இது குறித்து இன்றைய தினம் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.